ஆறாம் இடத்தில் சந்திரன் நின்றால் நிறைய கடன் வாங்கி அதனால் பிரச்சனை ஏற்படும். ஆறாம் இடத்தில் சுக்கிரன் நின்றால் வருகின்ற மனைவியால் பிரச்சனைகள் ஏற்படலாம். ஆறாம் இடத்தில் குரு நின்றால் தன்னுடைய பேச்சாலே ஜாதகருக்கு பிரச்சனை ஏற்படும். ஆறாம் இடத்தில் புதன் நின்றால் தகாத விஷயங்களை செய்வதன் மூலம் எதிரிகள் அதிகரிப்பார்கள். ஆறாம் இடத்தில் தனித்த ராகு அல்லது சனி நின்றால் லட்சுமி கடாட்சியம், நல்ல வருமானம் 40 வயதுக்கு மேல் கிடைக்கக்கூடிய ஜாதகர். ஆறாம் இடத்தில் கேது நின்றால் பண்புள்ள ஜாதகர், நல்ல அந்தஸ்து, சம்பாதிக்கும் திறமையும் உள்ளவர். ஆறாம் இடத்தில் சூரியன் நின்றால் படித்தவர், தந்தையை விட மேலான சம்பாதிக்கும் திறமை உடையவர். ஆறில் செவ்வாய் சகோதரர் பிரச்சனையை தரும்.